கண்டரமாணிக்கம் மண்ணின் மைந்தர் தர்மவான் சண்முகம் செட்டியார் அவர்களின் புதல்வரும் தியாகி சண்முகம் செட்டியாரும் இணைபிரியாத இரட்டையர்களாய் ஈருடல் ஓர் உயிராய் வலம் வந்து அனைத்து சேவைகளையும் செய்தவர்கள் திருச்சியின் தொழிலதிபர் திரு சுந்தரம் செட்டியார் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய விழா தலைவர் அவர்களே மற்றும் நமது அருமை அண்ணன் தியாகி லேனா ராமன் அண்ணன் அவர்களை வாழ்த்துவதற்காகவும் அவரிடம் ஆசி பெறுவதற்காகவும் இங்கு வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாட்டார்களையும் நகரத்தார்களையும் திராவிட மாடலிலே சொல்ல வேண்டுமானால் சேரனை சேர்ந்தவர்களே, சோழனின் சொந்தக்காரர்களே, பாண்டியன் பரம்பரையினரே, உங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எப்படி இந்த திராவிட மாடல் அரசு நினைவு எனக்கு வந்தது என்றால், நான் முதல் முதலிலே கண்டரமாணிக்கத்திலே பேச ஆரம்பிப்பதற்கு ஊக்கம் கொடுத்து என்னை மேடையிலே ஏற்றியவர்கள் அருமை நமது விழா தலைவர் அண்ணன் அவர்கள். அதை இப்போ நினைவு வந்ததுனால தான் இந்த திராவிட மாடல் அரசு பேச்சு ஞாபகம் வந்தது. சேரனை சேர்ந்தவர்களே, சோழனின் சொந்தக்காரர்களே, பாண்டியன் பரம்பரையினரே என்ற வார்த்தை அன்று நான் மேடையிலே பேசுவதற்காக அந்த காலத்துக்கு ஏற்றவாறு நான் தயார் செய்து பேசியது. அதை அண்ணனை நினைக்கும் போது, பொதுவாக ஒரு பொருளை நினைத்தால் பழையது தானாகவே நினைவு வந்துவிடும். அந்த வகையில் இப்போ அண்ணனை பார்க்கும்போதும் அண்ணனுடைய விழாவிலே நான் கலந்து கொள்ளும் போதும் அந்த நினைவுகளெல்லாம் நிறைய வருகின்றன. அண்ணன் ரொம்ப வெள்ளந்தியான மனிதர். அதே சமயத்தில் ஒரு எடுத்த காரியத்தை முடித்து காட்ட வேண்டும் என்ற ஆர்வம் மிக்கவர், அதற்காக உழைப்பவர். என்னை ஒருத்தர் கேட்டார், அவங்க அப்பா இந்திய சுதந்திர போரிலே தியாகியாக இருந்து உழைத்து தியாகி என்ற பட்டத்தை பெற்றார்கள். தியாகி லட்சுமணன் செட்டியார், தியாகி லேனா என்று சொல்லுவோம். இவர் எப்படி தியாகி ராமன் ஆனார் அப்படின்னு நானும் யோசித்து பார்த்தேன். இவர் இந்திய சுதந்திரத்திற்காக உழைத்ததற்கான பரிசு அல்ல அது. தற்காலத்திலே அவர் எவ்வளவோ தியாகங்களை செய்திருக்கிறார். நம்ம ஆன்மீகத்தில் சொல்லுவோம், பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, இந்த மூணு ஆசையும் தான் மனிதனை போட்டு ஆட்டுவித்து கொண்டிருக்கிறது. இந்த ஆசைகளிலே இருந்து தன்னை விடுவித்து கொண்டு பொதுநல சேவைக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு அதனாலே அவற்றையெல்லாம் செல்வம் சேர்க்க வேண்டும், பெயர் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணங்களை எல்லாம் தியாகம் செய்து விட்டதுனாலே அவர் தியாகி. தியாகி ராமன். அவங்க யார் ராமன் சொல்கிறதில்ல, தியாகி அண்ணன், தியாகி அண்ணனாக ஆகிவிட்டார்கள். அதை நான் பல பேர்கிட்ட தனித்தனியாக சொல்லியிருக்கேன். இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுனால இந்த மேடையை நான் பயன்படுத்தி கொள்கிறேன்.